Udaiyar பாகம் மூன்று நூற்றி முப்பத்தி ஐந்தாவது அத்தியாயம் தொடர்கிறது. தருமன் பதறினார். பத்து கோல் தூரத்தில் நடந்த இந்த விபத்து குணசீலன் கண்களுக்கு தெளிவாக தெரிந்தது. மழை பெய்திருந்ததால் ஆற்றில் தண்ணீர் வேகமாக போய்க் கொண்டிருந்தது. குணசீலன் குதிரையை சற்றென்று இழுத்து நிறுத்தி தரையில் குதித்து ஆற்றின் கரைக்கு ஓடினான். நீரில் விழுந்த இளவரசர் தலை நிமிர்த்தி கரை நோக்கி கை போட்டு வருவதை பார்த்து சட்டென்று தன் இடுப்பு வேட்டியை அவிழ்த்து ஆற்றுக்குள் இறங்கி அவர் மீது ஒரு நுனியை போட்டான். அவர் நுனியை இறுக பற்றி கொள்ள வேகமாக கரைக்கு இழுத்தான். ஆறு பெரிய அகலம் இல்லை. அதனால் எளிதில் இருவரும் கரை சேர்ந்தார்கள். இளவரசர் கரையேறினார். தடுமாறி நின்றார். மெல்ல அமர்ந்தார். மல்லாக்க சாய்ந்து இரண்டு கால்களையும் அகட்டி, இளவரசே, இங்கு ஏதேனும் காயம்பட்டிருக்கிறதா? கவலையோடு குணசீலன் கேட்டான். எதுவும் இல்லை, ஒரு சின்ன அதிர்ச்சி, அவ்வளவுதான். பாதைகளிலும் சரி செய்து இப்படிப்பட்ட வண்டிகளும் நாம் செய்துவிட்டால் சேர தேசத்திற்கு முன்னும் பின்னும் போய் வருவது எளிதாகும். குறிப்பாய் பெண்கள் அதிகம் பயணப்பட முடியும். குழுக்களே இல்லை. குறிப்பாய் மாட்டு வண்டிகளுக்கு இப்படிப்பட்ட வில் பொருத்துவது மிகப்பெரிய உதவியை நீ செய்திருக்கிறாய் குணசீலா. உன் அறிவும் ஆர்வமும் என்னை பரவசப்பட வைக்கின்றன. நீ தவறி போய் பாண்டிய தேசத்தில் பிறந்து விட்டாய். சோழ தேசத்தில் பிறந்திருக்க வேண்டியவன் நீ. அப்படி இருந்திருப்பின் சேனாதிபதியாக ஆயிருப்பாய். இல்லை ஐயா, நான் பாண்டிய தேசத்துக்காரன்தான். அந்த தேசத்தின் வளத்துக்காகத்தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எங்கள் பெண்களும் இம்மாதிரி மிருதுவான வண்டியில் பயணம் செய்ய வேண்டும். நடந்து நடந்தே கால் எலும்புகள் தேய்ந்த அந்த பெண்டிருக்கு இந்த சுகம் வரவேண்டும் என்பதும் என் ஆசை. செய்வோம், நிச்சயம் செய்வோம். இளவரசர் அவன் தோளில் கை ஊன்றி எழுந்து நின்றார். அருண்மொழி பட்டன் அருகே வந்து குதிரையிலிருந்து கீழே குதித்தான். மெய்க்காவல் வீரர்கள் கீழே இறங்கினார்கள். என்ன ஆயிற்று? விழுந்து விட்டாரா? நல்ல வேளை, ஆற்றில் விழுந்து விட்டார். அருண்மொழி பட்டன், இந்த மாதிரி வில் வைத்த தேர்கள் இன்னும் ஆயிரம் செய்துவிட வேண்டும் என்று எனக்கு தோன்றுகிறது. எதற்கு இளவரசே? அருண்மொழி பட்டன் தள்ளாடி நடப்பவரை பார்த்து கேட்டான். அவர் திரும்பி குணசீலனை பார்த்தார். சற்று விலகியிரும் குணசீலரே என்று கட்டளையிட்டார்.
குணசீலன் சரக்கென்று எழுந்து விலகி போனான். அருண்மொழி குணசீலனுக்கு கிடைத்த மரியாதையை மனதுக்குள் குறித்து கொண்டான். அருண்மொழி, ஒரு தேரில் மூன்று வீரர்கள், ஒரு சாரதி. மூன்று பேரும் விற்களோடும் தங்களை சுற்றி அம்புகள் நிறைந்த பைகளோடும் பயணப்பட்டு படையெடுத்தால் ஒரு நாள் பயணத்தில் திருவொற்றியூர் போய்விடலாம். திருவொற்றியூரிலிருந்து இன்னும் நான்கு நாள் பயணம். கங்க தேசத்திற்கு நான்கு அல்லது ஐந்து நாட்கள் பயணம். மேலை சாளுக்கியரை துவம்சம் செய்துவிடலாம். இளவரசே, எதற்கு இன்னும் போர் பற்றியே சிந்திக்கிறீர்கள்? ஏன் போர் நின்றுவிட்டது என்று நினைக்கிறாயா? இல்லை அருண்மொழி, முன்னிலும் உக்கிரகமாக ஒரு போர் நடக்கும் என்று எனக்கு தோன்றுகிறது. எதனால் அப்படி நினைக்கிறீர்கள்? திருவொற்றியூரில் போய் வா என்று விடை கொடுத்த போர் வீரர்கள் குறைந்தபட்சம் இரண்டு வருடத்தில் மற்றவர்களை தயார் செய்து படையெடுப்பு வழிவகுத்து நம்மை நோக்கி நிச்சயம் வரத்தான் செய்வார்கள். இரண்டு வருடத்திற்குள் ஆயிரம் தேர் செய்துவிட முடியாதா? இளவரசர் கை ஊன்றி எழுந்தார். அருண்மொழி பட்டன் அவரை தூக்கி நிறுத்தினான். செய்துவிட முடியும், அவருக்கு உறுதி சொன்னான். பிரம்மராயரிடம் சொல், நமக்கு இப்படிப்பட்ட தேர்கள் தேவைப்படும். உடைந்திருந்த தேரை குடந்தைக்கு அனுப்பு. குடந்தையில் தேர்கள் செய்ய சொல். அந்த தேர்களை நாம் திருமுனைப்பாடி நாட்டிற்கும் தொண்டை நாட்டிற்கும் அனுப்பி அங்கு செய்ய சொல்லலாம். இங்கு விட நல்ல மரங்கள் கீழைய சாணக்கியத்தில் அதிகம், அங்கும் செய்ய சொல்லலாம். அந்த தேர்கள் பரவலாக பல இடங்களில் செய்யப்பட வேண்டும். இடையறாது மரத்தச்சர்கள் பல்வேறு ஊர்களில் இப்படிப்பட்ட தேர்களை செய்து கொண்டே இருக்க வேண்டும். இளவரசே, இங்கு கோயில் பணிகம் அதிகம் இருக்கும் போது இந்த பணிகள் அதிகமல்லவா? உனக்கு புரியவில்லையா அருண்மொழி? வெறும் கோயில் பணிகள் மட்டும் செய்து கொண்டிருந்தால் போதாது. நம் எல்லைகளை பலப்படுத்த வேண்டுமெனில் இம்மாதிரியான வேகமாக செல்லும் வாகனங்கள் தேவை. அருண்மொழி, இன்னொன்றும் சொல்கிறேன். குணசீலனை பத்திரமாக பார்த்துக்கொள். நமது மெய்க்காவல் படை வீரர்களே அவன் மீது பொறாமைப்பட ஆரம்பித்து விடுவார்கள். அவன் வாராது போல வந்த மாணிக்கம். அவனுக்கு இன்னும் சிறப்பான பதவி கொடு. அவனை சோழ தேசத்தவன் என்று அறிவித்துவிடு. அவன் ஏற்க மாட்டானே இளவரசே.
அவன் என்ன ஏற்பது? அவன் சோழ தேசத்தவன். இன்னும் நுணுக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் அவனுக்கு சோழ தேசத்து பெண்ணை மணமுடித்து இங்கேயே கட்டி போடு. அவன் என்ன கேட்டாலும் கொடு. உங்களால் நடக்க முடியுமா? முடியும். ஆனால் இடுப்பில் ஒரு வலி இருக்கிறது. நான் நேரே அரண்மனைக்கு போகிறேன். என்னை தொடர வேண்டாம். குணசீலனோடு கோயில் பக்கம் போய்விடு. மெய்க்காவல் வீரர்கள் குதிரையில் ஏறிக்கொள்ள இளவரசர் தன் குதிரையில் நிதானமாக ஏறி அமர்ந்து கொண்டார். அவருக்கு இடுப்பு வலி அதிகமாக இருந்தது. குதிரையை சொடுக்கினார். அவர் குதிரை நிதானமாக அவரை சுமந்து கொண்டு தஞ்சை அரண்மனை நோக்கி போயிற்று. தளிச்சேரி பெண்டீர்களுக்கான குடியிருப்பின் தென் திசையில் வீடுகள் எழுப்பினார்கள். சுவர் எழுப்பி தரை செய்து விடுங்கள், கூரை போட வேண்டாம் என்று கற்றளி சிற்பிக்கு தகவல் வந்தது. ஏன் வெட்டவெளியை பார்த்து கொண்டு நாங்கள் படுத்து கிடக்க வேண்டும் என்று சக்கரவர்த்தியின் ஆணையா? தளிச்சேரி பெண்டுகள் சீறினார்கள். எல்லாவற்றிற்கும் கேலியாகவும் குதர்க்கமாகவும் பேசுவதை நீங்கள் நிறுத்திக் கொள்வது உங்களுக்கு நல்லது. உங்களுக்கு கூரை வீட்டை விட தட்டோடு வைத்து தளமாக செய்யலாமே என்ற யோசனை இருக்கிறது. தட்டோடுகள் தயாராகி கொண்டு இருக்கின்றன. அது மட்டுமல்லாது அந்த தட்டோடுகளின் மீது வேய்வதற்கு வேறு வடிவமான ஒரு கூரையையும் தயார் செய்து கொண்டு இருக்கிறார்கள். பரீட்சார்த்தமாக இங்கே செய்து பார்ப்பார்கள். அடிசக்கை ஒருவேளை இடிந்து விழுந்தால் தளிச்சேரி பெண்டுகளோடு முடியட்டும். அரசரோ அமைச்சரோ உபசேனாதிபதிகளோ இதில் பாதிக்கப்படாமல் இருப்பது நல்லது என்று நினைக்கிறீர்கள். நான் சொல்லுவதை சொல்லிவிட்டேன். வாயை கொடுத்து மாட்டிக்கொள்வேன் என்பது உன்னுடைய தலையெழுத்து என்றால் அதை தடுக்க யாரால் முடியும்? பேச பேச உங்களுடைய புத்தியின் கோணல் எல்லோருக்கும் தெரிய வருகிறது. உங்களுடைய ஆட்டம் பாட்டத்திற்கு அப்பால் நீங்கள் கேவலமானவர்கள் என்பதை நீங்களாகவே வெளியே சொல்லிக்கொள்ள வேண்டாம். ஒரு சிற்பி உரத்த குரலில் கண்டிக்க, இன்னொருத்தி வாய் திறக்க, ஆதீச்சன் வீணை வாசிப்பவன் மெல்ல அடக்கினான். போதும், அவர் நன்மைக்காக செய்கிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எங்கேனும் ஒரு இடத்தில் பரீட்சார்த்தமாக பார்க்கத்தானே வேண்டும். நன்றாக அமைந்துவிட்டால் நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு எங்களுக்கென்று தனியாக செய்து கொடுத்தார்கள் என்று ஊரெல்லாம் பெருமைப்படுவாய் அல்லவா? அதற்கும் தயாராய் இரு என்று சொல்ல பெண்கள் அடங்கி போனார்கள்.
ஓடுகள் வந்து இறங்கி தளிச்சேரி பெண்டுகளும் மக்களும் ஆவலாக பார்த்தார்கள். குணசீலன் வந்து நின்றான். கட்டட சிற்பிகள் அவனை சுற்றி கொண்டார்கள். பனந்துண்டுகளுக்கு பதிலாக நல்ல மரக்கட்டைகளை ஒரு உத்திரமாக அடுக்குங்கள். மெல்லிய மரப்பட்டைகளை குறுக்காக வையுங்கள். இந்த உத்திரங்கள் நிற்பதற்காக பெரும் உத்திரங்கள் போட்டு தூண்கள் நடுங்கள். மெல்லிய மரப்பலகைகள் மீது தட்டோடுகளை அடுக்கிக் கொண்டு வாருங்கள். அந்த தட்டோடுகளுக்கு மேல் இரண்டு பக்கமும் வளைவு வைத்து ஒரு கோடாக இருக்கின்ற ஓடுகளை வையுங்கள். உச்சியில் வெறுமே உள்ளங்கை போல் குவிந்த வளைவு ஓடுகளை அடுக்கி விடுங்கள். மழை ஒரு சொட்டு கூட உள்ளே விழாது. இன்னொரு விஷயம், ஓடு வைக்கும் போது உள்ளுக்குள்ளே வெள்ளை வண்ணம் அடித்து விடுங்கள். ஆக கூரை பிரகாசமாக இருக்கும். ஒரு விளக்கு அடியில் எடுத்து வைத்தால் வெள்ளையில் அடித்து திரும்ப வரும். மரத்தில் வர்ணம் பூச வேண்டுமா? நிச்சயம் பூச வேண்டும். அது மரத்தை பாதுகாக்கும். வர்ணத்திற்கு எங்கே போவது? சீராளனிடம் சொல்லுங்கள். அவன் மரத்திற்கு எந்த வர்ணம் பூசுவது என்பது தெளிவாக சொல்வான். குணசீலன் சொல்லிவிட்டு போனான்.